வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, மதுரை ஒத்தக்கடையில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காளமேகப்பெருமாள் கோவில். இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி நாலாவது ஆகும். திருமண தடை நீங்க இங்குள்ள சக்கரத்தாழ்வார் சன்னதியில் பதிமூணு வாரம் தொடர்ந்து வருவதால் விரைவில் திருமணம் தடை நீக்கித் தருகிறார் இந்த காளமேகப் பெருமாள். பாற்கடலில் அமுதம் கடையும் போது அதிலிருந்து ஒரு துளி இந்த தெப்பத்தில் விழுந்ததால் இக்குளத்திற்கு திருப்பாற்கடல் என்ற பெயரும் உள்ளது. இக்கோவிலில் உள்ள சுவர்கள், கோபுரம், சிற்பங்கள் அனைத்தும் பார்க்க பார்க்க பிரமிப்பாக உள்ளது. இங்குள்ள மூலவர் திருப்பதியில் உள்ள பெருமாள் போல மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். இங்குள்ள மோகனவல்லி தாயார் படிதாண்டா பத்தினியாவார். இவர் வெளியில் செல்வது இல்லை. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் பாடிய ஸ்தலம். சக்கரத்தாழ்வார் இங்கு மிக மிக விசேஷமானவர். பதிமூணு வாரம் சனிக்கிழமை தோறும் பக்தர்கள் இங்கு விளக்கு ஏற்றி தங்கள் பிரார்த்தனை நிறைவேறுவதாக கூறுகிறார்கள். ரதி, மதன், மருது சகோதரர்கள் இக்கோவிலில் காட்சியளிக்கிறார்கள். இறையோர்களோடு மனதிற்கு அமைதியை பெறலாம். இத்தகைய இந்த ஸ்தலத்திற்கு அனைவரும் ஒருமுறையேனும் வாருங்கள். அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.